என் மோனிகா, மம்மி, சிஸ்டர், ப்ளீஸ், எவனாவது ஒரு கழுதை வெளியே வாங்கலேண்டியா? அம்மா, ஏய் பிச்சைக்கார நாயே, நான் ஒருத்தன் இங்க இருக்கேன்ல, இந்த வீட்டுக்கே வரணுமா? போடா அந்த பக்கம்.
யோ, என்ன மிரட்டுற? எடுக்கிறதோ பிச்சை, இதுல இலக்காரம் வேறயா? என்ற எல்லைக்கு வா, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு காலத்துல மாப்பிள்ளை பார்க்கணும், பொண்ணு பார்க்கணும் அப்படின்னா ஊர்ல புரோக்கர் இருப்பாங்க, இல்லைன்னா பக்கத்து ஊர்ல ஒரு புரோக்கர் இருப்பாங்க. அவங்க வந்து பொண்ணுடைய வரன்களுக்கு வேண்டி போட்டோஸ்லாம் வச்சிருப்பாங்க கையில. அவங்கள அணுகி பொண்ணு வேணும்னாலும் சரி, மாப்பிள்ளை வேணும்னாலும் சரி, நல்ல வரனா பார்த்து அவங்களுக்கு செட் ஆகிற ஜாதகத்தை பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இல்லைன்னா அந்த திருமணத்திற்கு பெண் தோழியாக போகக்கூடிய பெண்கள், மாப்பிள்ளை தோழனாக போகக்கூடிய பெண்கள், இந்த மாதிரிலாம் மேரேஜ் போனாங்கன்னா அந்த உறவுகள்ல இது யாருடைய பொண்ணு அப்படின்னு பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க. அதுதான் அந்த காலத்துல நடைமுறை. அதற்காகவே என்ன பண்ணுவாங்க, கிராமங்கள்ல வந்து ஒரு பெரிய டிராக்டர்ல ஊர்ல ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அந்த தோழிகள்லாம் எல்லாம் கிளம்பி போவாங்க பக்கத்து ஊருக்கு மேரேஜ் நடக்குதுன்னா, சரிங்களா? அந்த காலங்கள் மாறி இப்பொழுது வந்து ஆன்லைன்ல வெப்சைட்ல மேட்ரிமணி இந்த மாதிரி சமுதாயத்திற்கு ஜாதிக்கு ஏற்றவாறு இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதுல வந்து இப்போ வரன் தேடிக்கிறாங்க, தாங்களுக்கு தேவையான வரனை தேடிக்கிறாங்க ஜாதகத்தோட. சரி, அப்படி இருக்க இந்த நவீன காலத்துல சில ஆப்புகள்லாம் வந்திருக்கு.
மணி 12 ஆகுது, எல்லாரும் தூங்கிட்டாங்க உன்னை தவிர. யார் கூடயாச்சும் பேச ஆசையா? யாரோ ஹாஸ்டல்ல போர் அடிச்சு போயிருக்கான். நீ ஏன் இல்லை? ஹாய் சொல்லு, என்ன நடக்குதுன்னு பாரு.
நவீன மாமா ஆப்புகள் அப்படின்னா உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். நவீன மாமா ஆப், மாமா ஆப்பு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சோசியல் மீடியாக்கள்ல இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஆப்புகள்லாம் உங்களா வரும். எப்படின்னா ஒரு பொண்ணுங்க இந்த மாதிரி பசங்கள்லாம் இந்த மாதிரி வரல, இந்த மாதிரி சில ஆண்டிஸுங்க அந்த பொண்ணுங்க இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெறும் 9 ரூபாயில் நீங்கள் பெண்களுடன் பேச வேண்டுமா, நீங்க தனியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வெறும் 9 ரூபாயில பேசுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரெண்ட் ஆப்பு, ஜோஷி, இந்த மாதிரி நிறைய ஆப்புகள்லாம் இருக்கு. இது வந்து உங்களுக்கு ஆப்பு வைக்கும் ஆப்பு. அதனால நீங்க அந்த பக்கம் போகாதீங்க. இந்த மாதிரி ஆப்புகள்லாம் யாரு ரெடி பண்ணி எங்கேருந்து வருது, அதுக்கு டொமைன் எங்க யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிங்கன்னா மேக்சிமம் அது வடக்குல இருந்து தான் வரும். ஏன்னா நம்ம ஆட்கள் இந்த மாதிரியான ஒரு செயலை வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. அவங்க தான் புதுசு புதுசா நவீனமா எப்படிலாம் ஆட்டையை போட்டு திருடுத்துனுங்கிறத கண்டுபிடிப்பாங்க. ஆகையால நீங்க அந்த ஆப்ல எல்லாம் போய் யாரும் சிக்கிக்காதீங்க. இது ஒரு விழிப்புணர்வு பதிவா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். சரி, 9 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆமா ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு உள்ள போனீங்கன்னா அவ்வளவுதான், உங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே அவங்க கலெக்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி இந்த ரம்மி, செங்கல் ரம்மி, அப்புறம் இந்த லோன் ஆப்பு, இதுல எல்லாம் வந்து லோன் எடுத்துக்கிட்டு இந்த ரம்மிலெல்லாம் ஆசை காட்டி போனஸ் தரேன்னு சொல்லி அதுலேயும் போயிட்டு வாழ்க்கை அழிச்சுக்கிட்டு தூக்குல தொங்கி, அதே மாதிரி இந்த லோன் ஆப்ல எடுத்துக்கிட்டு அவங்க வந்து இந்த நிர்வாண படம் சித்தரித்து வெளியிடுவது, இது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதை முற்றிலும் வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி இந்த மாதிரி ஆப்புகளை கண்டிப்பா உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இது வந்து நம்ம சேனலுடைய சார்பாக ஒரு கோரிக்கையை விடுகிறோம். இதுல வந்து என்னன்னா, இளம் பெண்கள், இளம் பசங்கள் இல்ல, இப்ப இதுல வந்து எல்லாம் மொபைல் யூஸ் பண்ணாதவங்க யார் இருக்காங்க? எல்லாருமே யூஸ் பண்றாங்க. அப்ப தனிமையில இருக்கும் பொழுது இந்த மாதிரி நம்ம போய் தான் பார்ப்போமே அப்படின்ட்டு உள்ள போனாங்கன்னா என்ன ஆகும்? அவங்களுடைய ஃபியூச்சர் என்ன ஆகும்? ஆகையால இந்த மாதிரி ஆப்பை உடனடியாக தயவு செய்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த அரசுக்கு நாம் ஒரு கோரிக்கையை விடுவிக்கிறோம். ஆகையால இந்த மாதிரி செயல்ல ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க? அவங்க என்ன பதுங்கு குழியா வெட்டிக்கிட்டு உள்ளே இருக்க போறாங்க? இங்கதான் நம்ம மத்தியில தான் உலாவுவான். இங்க சென்னையில கூட இருக்கலாம், இல்ல வேற எங்க வேணாலும் இருக்கலாம் அவன், சரிங்களா? அவங்கெல்லாம் பிடிக்கிறது ரொம்ப ஈஸி. எவன் இந்த மாதிரி ஆப்பு, இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் விளம்பரம் பண்ணுதுங்க பாத்தீங்களா? அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? அவங்கெல்லாம் பிடிங்க, பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லாம் அவங்க மாமா வேலை பார்க்கறதுக்கு அவங்க வந்து விளம்பரம் கொடுக்குறாங்க, சரிங்களா? இதனால எத்தனை பேருடைய வாழ்க்கை சீரழியும் என்பதை வந்து நீங்க கவனிக்கணும். ஆகையால இந்த மாதிரி ஆப்புகள்லாம் வந்தா கடந்து போயிடுங்க, நமக்கு வந்து வரும். ஏன்னா ரீல்ஸே வந்து அசிங்க அசிங்கமா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் வெறும் ஆண்டிங்க, இந்த பொண்ணுங்க இது மாதிரி வல்கரா டான்ஸ் ஆடுது, அந்த மாதிரி தான் வருது. Not interest அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அது திரும்ப திரும்ப வராது. நம்ம வந்து அதை கொடுப்பதில்லை. ஏன்னா நம்ம எல்லா வீடியோவிலையும் பார்க்கணும், பார்த்து இந்த சமுதாயத்துல என்னென்ன நடக்குது அதை எல்லாத்தையும் பார்த்து நம்ம சுட்டி காட்டுவதற்காக நம்ம வந்து மீடியாவை வந்து ஆரம்பிச்சிருக்கோம் G7. அதனால நம்ம சேனலை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து சேனல் வளருவதற்கான ஒரு பெரும் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஆப்புகளில் போய் ஆப்பு வச்சுக்காதீங்க, விழிப்புணர்வா இருங்க.
Okay. Okay.